வாழ்க்கையில ஒரு பெரிய பிரச்சனை வந்தாலும் நாங்க பதட்டம் அடையக்கூடாது, பதட்டம் அடையக்கூடாது. ஏன் பொறுமையாக இருக்கணும், பதட்டம் அடையக்கூடாது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குகைக்குள்ள இருக்கிறாங்க. கொஞ்சம் திரும்பி பார்த்தால் பிடிச்சிருவாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்கள பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? இவருக்கு எப்படியான வார்த்தையை சொல்றாங்க? உயிர் தப்புவோமா என்ற ஒரு கேள்விக்குறி இருக்கின்ற பொழுது, இது யகூலு லிஸாஹிபிஹி லா தஹ்சன் லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. லா தஹ்சன், நீங்க கவலைப்படாதீங்க, இன்னல்லாஹ மஅனா, எங்கட அல்லாஹ் எங்களோடு இருக்கிறான். இது மனைவிக்கு பிரச்சனை வந்துரு, கஷ்டம் வந்துருச்சுன்னா கணவன் இதை ஓதி சொல்லி கொடுங்க, எங்களோட எங்களோட ரப் இருக்கிறான். கணவன் டென்ஷனோட பிரச்சனை இருக்கும் பொழுது இன்னும் நம்ம என்ன செய்யக்கூடாது, அவங்களை இன்னும் அவங்கள பதட்டத்தை ஏற்படுத்துற மாதிரி பேசாம, எப்படி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் கவலையோடு இருக்கின்ற பொழுது, அபூபக்கரே லா தஹ்சன், கவலைப்படாதீங்க, இன்னல்லாஹ மஅனா, எங்கட அல்லாஹ் எங்களோடு இருக்கிறான்னு சொன்னானே சொன்னார்களே, அந்த வார்த்தைகள் எங்கட உள்ளத்துல பிரதிபலிக்கணும். சகோதரர்களே, எங்களுடைய வாழ்க்கையில நாங்க பொறுமையாக இருக்கிற நேரம் எங்களை சூழ இருக்கிறவங்களையும் பொறுமையாக வச்சுக்கொள்ளணும். கஷ்டமான சூழ்நிலையில பிள்ளைகளுக்கு பயம் வருதா சொல்லுங்க, லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா கால கல்லா இன்ன மஅய ரப்பி சயஹ்தீன், என்ற ரப் என்னோடு இருக்கிறான், அவன் வழிகாட்டுவான் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. எனவே இது மன்ஹஜுல் அம்பியா. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்க? கால இன்னமா அஷ்கு பஸ்ஸி வஹுஸ்னி இலல்லாஹ், என்ற துக்கத்தை பிரச்சனை அல்லாஹ் இடத்துல முறையிறேன், மக்கள்கிட்ட போய் சொல்லி சொல்லி அவங்கள டென்ஷன் ஆக்க இல்லை. ஃபஸபுருன் ஜமீல், அழகான பொறுமை. அல்லாஹ் அதற்கு கூலியாக கொடுத்தானா இல்லையா? பல வருடம் அவர்கள் நினைத்தார்கள் பிள்ளை வருவானா இல்லையான்னு தெரியாது, ஆனால் அல்லாஹ் மீட்டி கொண்டு வந்தான். அதுபோன்று வாழ்க்கையில் சில அற்புதங்கள் அதிசயங்கள் நிகழும். அது அல்லாஹ் இந்த சபருக்கு வாக்குறுதி அளித்திருக்கிறான்.